பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டால், கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டால், யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா?
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யாத்ராகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 25வது வசனம். யாத்ராகமம் 23:25. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் நாம் சேவிக்கும் பொழுது, அவரை மாத்திரம் நாம் மகிமைப்படுத்தும் பொழுது, அவர் நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரையும் நம்முடைய ஆகாரத்தையும் தண்ணீரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த காலை வேளையில நாம் வியாதியோடு இருப்பது ஆண்டவருக்கு விருப்பம் அல்ல. நம்முடைய சகல நோய்களையும் அவர் சுமந்து விட்டார். ஏசாயா 53:5 அதைத்தான் சொல்லுகிறது. நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை அவர் சுமந்து விட்டார். நாம் சுகமாய் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை மாத்திரம் சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். இந்த காலை வேளையில இந்த வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்து கொண்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். ஆண்டவரை சேவிக்கிற சந்ததியாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். ஆண்டவரை சேவிப்பது என்றால் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது, அவருக்கு பிரியமானவைகளை செய்து நிறைவேற்றுவது. ஆகவே அந்த சந்ததி ஆண்டவரை சேவிக்கிற சந்ததி, அது தலைமுறை தலைமுறைக்கும் ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். ஆகவே இந்த காலை வேளையில நாம் தேவனுடைய சந்ததியாக இருக்கிறபடியினாலே நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரையும் நிச்சயமாகவே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 132ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன், அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய கூடாரத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அங்கிருக்கிற ஆகாரங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். மாத்திரமல்ல, ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன். ஒரு பட்டணத்தில் இருக்கிற ஏழைகளை ஆண்டவர் அப்பத்தினாலே திருப்தியாக்குகிற ஒரு தேவன். நாம் அவரை சேவிக்கும் பொழுது, அவருக்கு உண்மையாய் நாம் ஊழியம் செய்யும் பொழுது, அவருடைய நாமத்துக்கு மகிமையாக நாம் ஜீவிக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 147ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். ஆண்டவர் நம்முடைய எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாய் மாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் சமாதானமாய் மாற்றுகிறார். மாத்திரமல்ல, உச்சிதமான கோதுமையினாலே நம்மை திருப்தியாக்குகிற ஒரு தேவன். இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மை திருப்தியாக்கி ஆசீர்வதிக்கிற தேவன். மாத்திரமல்ல, வியாதியை நம்மிடத்திலிருந்து முற்றிலுமாய் விலக்கி போடுவார். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ண மாட்டேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். நாம் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதிகளில் ஒன்றையும் நான் வரப்பண்ண மாட்டேன், உன்னுடைய எல்லைகளையே நான் சமாதானமுள்ளவைகளாக்குவேன், உன்னை உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்குவேன், நானே உன்னுடைய பரிகாரியாகிய கர்த்தர், உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று இந்த காலை வேளையில ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். சங்கீதம் 107:20 சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஆண்டவர் தமது வசனத்தை அனுப்பி ஜனங்களை குணமாக்குகிறார், தம்முடைய பிள்ளைகளை குணமாக்குகிறார். அழிவுக்கு தப்புவித்து அவர்களை அவருடைய செட்டைகளுக்குள் மறைத்து கொள்ளுகிறார். ஏற்ற நேரம் வரும் பொழுது அவரை உயர்த்தி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை வேளையில ஆண்டவராகிய தேவனை நாம் உண்மையாய் சேவிக்கும் பொழுது, அவரை மாத்திரம் தொழுது கொள்ளும் பொழுது, அவருக்கு பிரியமானதை மாத்திரம் செய்யும் பொழுது, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் அப்பத்தையும் தண்ணீரையும் நான் ஆசீர்வதிப்பேன்.
வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று. ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உண்மையாய் ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவரை மாத்திரம் சேவிக்க நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அவருடைய ஆகாரங்களையும் அவர்கள் குடிக்கிற தண்ணீரையும் நீர் ஆசீர்வதியும். எல்லா பலகீனங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் அவர்களை விட்டு விலக்கி போட்டு ஒவ்வொருவரையும் நல்ல சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு திருப்தியாக நீர் ஆசீர்வதியும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.